Hi friends, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கப் கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஓவன் இல்லாமல் சூப்பராக ஸ்பாஞ்சியாக முட்டை சேர்க்காம நல்ல டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா ஆரஞ்சு பழத்தை வச்சு சூப்பராக இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்டியான கப் கேக்கை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கப் கேக் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 2 ஆரஞ்சு பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஆரஞ்சு பழத்திலிருந்து நம்ம ஜூஸ் மட்டும் தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் புளியறது வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஜூஸை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் அடித்து கொட்டையை மட்டும் தனியாக எடுத்துட்டு ஜூஸை மட்டும் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையுமே நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டேங்க. நம்ம எடுத்த 2 பழத்துக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து கிடைச்சிருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஆரஞ்சு கப் கேக் ரெடி பண்றனால ஃபிளேவருக்காக ஆரஞ்சு பழ தோல் வந்து நம்ம சீவி எடுக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஃபிளேவருக்காக இந்த ஆரஞ்சு பழ தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவல்ல நல்லா துருவிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆரஞ்சு பழ ஜூஸும் இந்த ஆரஞ்சு பழ தோலும் தான் நம்மளுக்கு ஃபிளேவர் நல்லா சூப்பரா நம்மளுக்கு கேக்குக்கு கொடுக்குங்க. மிக்சி ஜார்ல 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். மிக்சிங் பவுல்ல பவுடர் பண்ண சர்க்கரையை சேர்த்துக்கிறேங்க. இதோடவே நம்ம சீவி வச்சிருக்கிற ஆரஞ்சு பழ தோலை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப் யூஸ் பண்ணி எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் பண்ணிக்கோங்க. நான் மெஷரிங் கப் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கப்பு இல்லைன்னா டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிர், புளிக்காத தயிர் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. நீங்கள் ஸ்பூனில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரே ஈவனாக நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அடித்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டீங்கன்னா சில்கி கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அவ்வளோதான். நல்லா சர்க்கரை நம்ம சேர்த்திருந்த ஆயில் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துட்டேன். இப்போ இதுலயே ஸ்ட்ரெயினர் வச்சு 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே நம்ம கேக் செய்யும் போது மைதா மாவும் பேக்கிங் பவுடர் எல்லாம் சேர்த்து சலிச்சிட்டு தான் செய்யணும். அப்பதான் கேக் நல்லா சாஃப்டா கிடைக்குங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் soda சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சலிச்சுக்கலாங்க. மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாமே சேர்த்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா ஃபுல்லாக சலிச்சுட்டு இப்போ நம்ம பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆரஞ்சு பழ ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒட்டுக்கா ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சின்ன பழமாக எடுத்திருக்கிறனால எனக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு கிடைச்சிருக்கு. இதே நீங்கள் பெரிய பழமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் ஜூஸ் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்திருந்த 1/4 கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸையும் நான் சேர்த்தேன். ஆனாலுமே எனக்கு இன்னுமே நல்ல பேட்டர் கெட்டியாக இருக்கிறனால இன்னும் ஒரு அரை ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரை ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸ் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக காய்ச்சி ஆற வச்ச பால் கூட பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாலுக்கு பதிலாக தான் நம்ம ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு கரெக்டாக நம்ம எடுத்திருந்த ஆரஞ்சு பழத்துக்கு 2.5 ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கேக் பேட்டரை ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும். நான் இன்னைக்கு கப் கேக் செய்யறதுக்காக இந்த மாதிரி ஸ்டீல் கிண்ணம் வந்து எடுத்திருக்கேங்க. ஸ்டீல் கப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கப் கேக் மோல்டு இருந்தா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கப் இல்லைனாலும் நீங்க டம்ளர்ல கூட கேக் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த கப்பில் ஆயில் நல்லா கிரீஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா கப்லையுமே நான் இந்த மாதிரி ஆயில் வந்து நல்லா தடவி விட்டுக்கிறேன். தடவி விட்டுட்டு கொஞ்சமா மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கேக் வந்து கப்பில் ஒட்டாம அழகா டிமோல்ட் ஆகி வருங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா கப்லையும் நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுட்டேன் மைதா மாவை. இந்த மாதிரி கடைகளில் கப் கேக்கு லைனர் கூட கிடைக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கப் கேக் மோல்டு இருந்தா கூட நீங்க கப் கேக் மோல்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த கப் கேக்கு லைனர் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல கப் கேக் லைனர் வந்து கிடைக்குது. அதுல கூட நீங்க கேக் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எல்லார்கிட்டையும் இது அவைலபிளா இருக்காதுங்கிறனால நம்ம இன்னைக்கு ஸ்டீல் கிண்ணத்திலேயே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கேக் பேட்டரை ஸ்டீல் கிண்ணத்துல பாதி அளவுக்கு மட்டும் ஊத்திக்கலாம். ஏன்னா கேக் மாவு வந்து பொங்கி வரும். அதனால ஃபுல்லா ஊத்தாம முக்கால்வாசி அளவுக்கு வந்து நீங்க கேக் பேட்டரை கிண்ணத்துல ஊத்திக்கோங்க. இப்போ எல்லா கிண்ணத்துலயும் முக்கால்வாசி அளவுக்கு நான் கேக் பேட்டரை வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஃபுல்லா ஸ்பேச்சுலா வச்சு வலிச்சு ஃபுல்லாவே கேக் மாவை நான் இந்த மாதிரி கிண்ணத்துல வந்து ஊத்திக்கிட்டேங்க. இதுலயே ஊற வச்ச கருப்பு திராட்சைய மேல வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், சும்மா டெக்கரேஷனுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்க நல்லா இருக்கும். சாப்பிடும் போதும் திராட்சை கடிப்படும் போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி திராட்சையை வச்சுட்டேன். இதுக்கு மேலேயே கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக துருவின நட்ஸ் கூட மேலே வந்து சேர்த்துக்கலாம். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நம்ம கப் கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஓவன் யூஸ் பண்ணாமல் குக்கரில் தான் பேக் பண்ணிக்க போகிறேங்க. அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்ட் ரேக் மாதிரி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம தட்டு வச்சுக்கலாம். நம்ம கப்பை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு, பிளேஸ் பண்ணுறதுக்கு.
சின்னதாக ஒரு தட்டு வந்து நான் வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கப் கேக்குகளை வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்னோட ஒன்றா முட்டாம நல்லா தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா கப் கேக்கையும் நான் உள்ள வந்து செட் பண்ணிக்கிட்டேன். இப்போ குக்கர் வந்து மூடி வச்சிடலாங்க. கேப் எதுவும் இல்லாத மாதிரி ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி மூடி வச்சு நல்லா மூடிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 40ல இருந்து 45 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நம்ம கேக்கை வந்து வேக வச்சுக்கலாங்க. எனக்கு கரெக்டா 45 நிமிஷம் கேக் வேகறதுக்கு எடுத்துக்கிச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கேக் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கேக் வெந்திருக்கான்னு செக் பண்றதுக்காக ஒரு நைஃப் வச்சு உள்ள இன்சர்ட் பண்ணி பார்க்குறேன், மாவு ஒட்டாம வருதான்னு. இப்போ நம்ம மாவு வந்து ஒட்டாம வந்திருக்குங்க. கேக் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஆரஞ்சு கப் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா கேக்குமே நல்லா வெந்திருக்கு. இப்போ வெளியே எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும், பார்த்து நீங்கள் வெளியே எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ஆரஞ்சு கப் கேக் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் இதை கப்பில் ரெடி பண்ணலைன்னாலும் கேக் டின் இருந்தால் கேக் டின்ல கூட இது ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஆரஞ்சு கப் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கப் கேக்கில் நம்ம ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா கப் கேக்கையுமே வெளியே எடுத்து வச்சுட்டோம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா கத்தி வச்சு இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டு அழகா தட்டி எடுத்தீங்கன்னா நீட்டாக டிமோல்ட் ஆகி வந்துடும். அவ்வளோதான். இங்கே பாருங்க, அழகா நம்மளுக்கு டிமோல்ட் ஆகி வந்திருக்கு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. முட்டை சேர்க்காம டேஸ்டியான கப் கேக் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பிச்சு காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் வந்திருக்குங்க. முட்டை சேர்க்காம நம்ம ஆரஞ்சு கப் கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.